இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான முதலாவது பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டி செஞ்சுரியனில் இன்று தொடங்குகிறது. இதன் மூலம் தென்னாப்பிரிக்காவில் முதன்முறையாக டெஸ்ட் தொடரை வென்று இந்திய அணி சாதனை படைக்குமா என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது.
தென்னாப்பிரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி இருபது ஓவர் தொடரை ஒன்றுக்கு ஒன்று என சமன் செய்ததுடன் ஒருநாள் தொடரை இரண்டுக்கு ஒன்று என வென்றது. இந்நிலையில் இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரின் முதல் போட்டி செஞ்சுரியனில் இன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு தொடங்குகிறது. தென்னாப்பிரிக்க அணி மீண்டும் சர்வதேச கிரிக்கெட்டில் விளையாடத் தொடங்கிய நாள் முதல் அந்நாட்டு மண்ணில் இந்திய அணி டெஸ்ட் தொடரை வென்றதில்லை. இரண்டாயிரத்து பத்து பதினோராம் ஆண்டு மூன்று போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை ஒன்றுக்கு ஒன்று என்று சமன் செய்தது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன் இந்திய அணி தொடரை வெல்லும் என கணித்தபோது முதல் போட்டியில் வெற்றி பெற்ற போதிலும் அடுத்த இரண்டு போட்டிகளிலும் தோல்வியடைந்து தொடரை நழுவவிட்டது. தென்னாப்பிரிக்காவை பொறுத்தவரை போட்டி சொந்த மண்ணில் நடைபெறுவது மற்றும் இங்கிடி, ரபாடா போன்ற அனுபவ வேகப்பந்து வீச்சாளர்கள் அணிக்கு திரும்பியிருப்பது அவர்களுக்கு சாதகமாக உள்ளது. முன்னாள் கேப்டன் டீன் எல்கர் பங்கேற்கும் கடைசி டெஸ்ட் தொடர் என்பதால் இதை வெற்றியுடன் முடிக்க தென்னாப்பிரிக்கா முயற்சிக்கும். அது மட்டுமல்லாது கடந்த மார்ச் மாதத்துக்கு பின் தென்னாப்பிரிக்கா டெஸ்ட் போட்டிகளில் விளையாடவில்லை என்பதால் இந்த போட்டியை வென்று உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரை வெற்றியுடன் தொடங்க முயற்சிக்கும். கேப்டன் ரோஹித் சர்மா, விராட் கோலி என மூத்த வீரர்கள் அணிக்கு திரும்பியிருப்பது இந்திய அணிக்கு பலம். ஒருநாள் உலகக்கோப்பை தொடரின் போது விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேனாக சிறப்பாக செயல்பட்ட கே எல் ராகுல் மிடில் ஆர்டரில் வலு சேர்ப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஷர்துல் தாக்கூர், ரவிச்சந்திரன் அஸ்வின் ஆகிய இருவரில் யார் களமிறங்குவார் என்பது கேள்விக்குறியாக உள்ளது. செய்தியாளர்கள் சந்திப்பில் சுழற்பந்து வீச்சாளர்கள் தென்னாப்பிரிக்க பேட்ஸ்மேன்களுக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும் என இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா பேசியிருப்பதால் அஸ்வின் இடம்பெற வாய்ப்புள்ளதாக பார்க்கப்படுகிறது. வேகப்பந்து வீச்சாளர்களில் பும்ரா, முகமது சிராஜுடன் பிரசித் கிருஷ்ணா களமிறங்குவார் என தெரிகிறது. முதல் முறையாக தொடரை வெல்ல இந்தியாவும் அந்த சாதனைக்கு இடம் கொடுக்கக்கூடாது என தென்னாப்பிரிக்காவும் போராடும் என்பதால் பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டி சுவாரஸ்யமாக இருக்கும் என்பதை மறுப்பதற்கில்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.